அன்பிற்குரிய அண்ணன் டாக்டர் மாரிமுத்து அவர்கள், டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உதவி இயக்குனர். கூப்பிட கூப்பிட உள்ள வாங்க. நீங்க உங்களுடைய செல்ல பிராணிகளை நான் பேர் சொல்ல சொல்ல கூப்பிட்டுட்டு உள்ள வாங்க. பிராவோ முன்னாடி வாங்க. லாப்ரடார் லோகேஷனுடைய பிராவோ, அனீஷ் பிராணனுடைய மேகி, மேகி எங்க வாங்க. நம்பர் ஒன் டூ டூ நூத்தி இருபத்தி தகுதி பெறுவார்கள். இறுதி சுற்றிலே ஓவரால் சாம்பியன்ஷிப் கேஷ் பிரைஸோட தனியா ஒரு ஓவரால் சாம்பியன்ஷிப். நூத்தி பதினாறு பிராவோ. ஒபீடியன்ஸ், கீழ்ப்படியும் தன்மை எப்படி இருக்கிறது? முதல் இரண்டு இடங்களை அவர்கள் தேர்வு செய்வார்கள். அந்த முதல் இரண்டு இடங்களை பெறுகின்ற செல்ல பிராணிகள் உடல் நலம் இருக்கு. ஸோ பராமரிப்பு எப்படி பேணி பாதுகாக்கிறது அப்படிங்கிறது. பைரவா வந்திருக்காரு புதுசா, வாங்க பைரவன். அடுத்து இன்னொரு லேப்ரடார் பைரவா நூத்தி எண்பத்தி ஏழு. ஒவ்வொரு கிரைட்டீரியாவாக பார்த்து ஆழ்ந்து நடுநிலைமையோடு தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. நன்றி. சுற்றுக்கு தயாராகிறார்கள். இந்த சுற்றிலே பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்படுகின்றன.
தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறது லேப் வகையைச் சேர்ந்த இந்த நாய்க்குட்டிக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வயது ஆகிறது. இதற்கு இப்பொழுது முதல் பரிசு கிடைத்துள்ளது. இங்கு
புள்ளிக்குட்டா புள்ளிக்குட்டா இன வகை நாய், ஒரு வயதான ஆண், நூத்தி முப்பத்தி எட்டு சோல்ஜர் அப்துல், மிஸ்டர் அப்துல்னுடைய வள்ளியூரை சேர்ந்த மிஸ்டர் அப்துல்னுடைய சோல்ஜர்.
இவர்கள் டவுனை சேர்ந்தவர்கள். இந்த இந்த நாய்க்குட்டியுடைய பெயர் சாமி.
வேற பார்ட்டிசிபென்ட்ஸ் யாரும் இல்லை.
கடிக்கும், கடிக்காமல் இருக்குமோ?
பார்த்தீங்கன்னா அதனுடைய போர்க்குணம்
இந்த நாயுடைய பெயர் சாமி. இவர் தான் வந்து இந்த இப்பொழுது ஃபர்ஸ்ட் ப்ரைஸை வென்றுள்ளது.
கன்னியாகுமரி கெனல் கிளப்பினுடைய ரொட்டேரியன் பார்வதி விஜயகுமார் அவர்களை அழைக்கின்றோம்.
ரெப்யூட்டட் ரொட்டேரியன் பார்வதி விஜயகுமார் அவர்களை அழைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து பக்கு பக்கு அடுத்தடுத்த பிரீடு ரெடியா இருங்க. கூப்பிட்ட உடனே வாங்க. என்ன சொல்லுதுன்னா, மனிதர்ல உள்ள நோய்களை கூட அதனால கண்டறிய முடியும். சில டாக்ஸ் வகைகளை எல்லாரும் இப்படி கையை காட்டி என்னை பார்த்து கை காட்டுன மாதிரி இருந்தாங்க. இரு இரு, shadow shadow, calm calm calm. உனக்கு உண்டுமா பிரைஸ் உண்டு. வெரி குட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எல்லாம் கை தட்டுங்க. இப்படி ஒரு அருமையான பிரீடு, அருமையான ஒரு வளர்ப்பு, அதை பாராட்டணும்ல.
வணக்கம். நம்ம இந்த நாய் கண்காட்சிங்கிறது நம்ம தமிழ்நாடு வகை, அப்புறம் வந்து அயல் நாட்டு வகை, ரெண்டு வகையான நாய்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு, எப்படி வளர்க்குறோம், எந்த மாதிரி. இப்போ என்ன எல்லாருமே நாய் வளர்க்குறாங்க, ஆனால் வளர்க்குற விதத்தில் வந்து என்ன குறைபாடு இருக்குங்கிறது இங்கே வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னும் மேன்மையாக எப்படி வளர்க்கலாம். அதே போல் அழிந்து வர்ற நம்ம தமிழ்நாட்டு வகையான நாய் இனங்களுக்கும் நம்ம வந்து ஒரு சாம்பியன் அவார்டு கொடுக்குறோம். அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தன்மையை ஊக்கத்தை அறிவிக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் எப்படி வளர்க்கலாம், நம்ம என்ன இது வந்து அழிந்து போகக்கூடாதுங்கிறதுல ஒரு ஆர்வத்தை காட்டி இதை வந்து கொடுக்குறோம்.
இந்த டாபர்மன் பிரீடினுடைய முதல் இடம் அதுக்கான முடிவுகள் வந்துவிட்டன.
இந்த சாம்பியன் அவார்டு பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து அயல்நாட்டு வகைக்கு தான் கொடுப்பாங்க.
இரண்டாவது இடம் சீசர்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்திய வகை நாய்களை வந்து ஒரு பெருமைப்படுத்துகிற விதமாக இந்த ரோட்டரி கிளப்பும் அதே போல் கால்நடை உலகமும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு இது ஒரு ஃபங்க்ஷனை நடத்துகிறோம்.
சீசர் இரண்டாவது இடம் Caesar. We request our chief guest to give away the prizes. இரண்டாவது இடம் சீசர்.
இதில் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது வகையான வகை நூற்றம்பது நாய்கள் வந்திருக்கு.
சீசர் எட்டு மாதமே ஆன ஆண் சீசர்.
அதில் ஒரு இருபத்தி ரெண்டு வகையான பிரிவுகளெல்லாம் வந்திருக்கிறோம்.
கௌஷிக் அவர்களுடைய சீசர் எட்டு மாத ஆண் சீசர்.
ஒவ்வொன்று பிரிவுக்கும் முதல் அன்று ரெண்டாவது பரிசும் ஒரு கேடயமும் சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறோம். அதே போல் வந்து சாம்பியன் ஆஃப் the ஷோன்னு சொல்லுவோம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். முதல் பரிசு
சாம்பியன் வந்து இருக்க வகையிலே எது பெஸ்ட்டு அந்த நாய்களுக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பெரிய அவார்டும் ஒரு ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள பணமும் கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்துகிறோம்.
சொல்லுங்க. எஸ், பிளாக்கி. பிளாக்கி நூத்தி பதினெட்டு. பிளாக்கி நூத்தி பதினெட்டு. பிளாக்கி தம்பி
இதனால் அவங்கள வளர்க்குற ஆர்வம் வந்து அதிகப்படுத்துறதுக்காக இந்த விழாவை நடத்தியிருக்கிறோம்.
நூத்தி பதினெட்டு பிளாக்கி முதலிடம்.
ஒவ்வொரு வருடமும் இந்த விழா வந்து சிறப்பாக இதே ஜனவரி மாதத்தில் நடத்தணும்னு நாங்கள் முடிவு செஞ்சுருக்கோம்.
டாபர்மன் குட்டியிலே முதலிடம் கிடைக்கும்.
அது நம்ம ஒரு திருநெல்வேலிக்கு, அதுவும் திருநெல்வேலியில் இது முதல் முறையாக நம்ம வந்து இப்படி ஒரு ஓப்பன் ஷோ நடத்தியிருக்கிறோம்.
எல்லாரும் பாராட்டுங்க, கைதட்டுங்கள். Thank you thank you. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அதனால் இன்னும் மக்கள் அது ஆதரவு தந்து இதை மேலும் பெருக அதிகப்படுத்துங்கிறத வேண்டிக் கொள்கிறோம்.
போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் நமது சிறப்பு விருந்தினர்.